அடுத்து இது எது? பில்லி சூன்யம். பில்லி சூன்யம் நம்மளா பண்றது இல்லைன்னு சொல்லுவோம், ஆனா பண்றோம். எப்படி பண்றோம்னா, பில்லி சூன்யம் என்னன்னா மத்தவங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்றது தான் பில்லி சூன்யம். நான் என்ன நினைக்கிறேன், அவங்க என்ன பண்ணணும், அதை செய்யணும். அதான் பில்லி சூன்யத்தோடைய முக்கியமான ஒரு வேலை. இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி பண்ணுவோம், மத்தவங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவோம். அவங்கள்ட்ட போய் பேசி, இல்ல இல்ல அவங்க தப்பானுங்க, அவங்ககிட்ட நீங்க என்ன பண்ணாதீங்க, போய் சேராதீங்க, இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவோம். அந்த இன்ஃபுளுன்ஸ் வந்து நம்ம படிப்பு படிப்பை வச்சு பண்ணலாம், அல்லது இன்னைக்கு எனக்கு ஏதோ ஒரு பெரிய நிலைமை அதை வச்சு பண்ணலாம். சில பேர் வந்து கா- காசு பணம் இருக்கிற பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் சாஞ்சிடுவாங்க, பாத்துருக்கீங்களா? அப்போ அந்த மனுஷன் இவர்கள் எல்லாத்தையும் எப்படி வசியம் பண்றாருன்னா, தனக்கிட்ட இருக்கிற பொருளையும் மதிப்பையும் அந்தஸ்தையும் பேரு புகழ் இதை வச்சு என்ன பண்றாங்க, வசியம் பண்ணி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. அதாவது மத்தவர்களை நம்ம பக்கம் இழுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, மத்தவர்கள்கிட்ட நம்ம பக்கம் போகிற மாதிரி இருக்கக்கூடாது, வசியம் ஆகக்கூடாது. அது இருக்கக்கூடாதுன்னா நமக்கு என்ன கல் தேவைப்படுதுன்னா, எந்த கல் தேவைன்னா தேவனை முழுமையாக நம்பணும். அதுதான் வைடூரியம். வைடூரியம் எதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? ட்ரஸ்ட், நம்பிக்கை. மனுஷனை நம்பாமல் யாரை நம்பணும்? தேவனை மட்டும் நம்பலாம். இந்த நம்பிக்கை ஒரு மனுஷனுக்கிட்ட இருந்ததுன்னா எந்த கல் வரும்? வைடூரியம் என்ற கல். இன்னொன்னு, நம்ம பகைகள் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், அடிக்கடி பகை சண்டை போட்டுனே இருக்குமா? ஏன் பகை பண்றோம், ஏன் சண்டை போடுறோம்? மன்னிப்பு தன்மை இல்ல, மன்னிக்க மாட்டோம். அடுத்து அவங்கள பத்தியே நம்ம நினைச்சுனே இருக்கோம். அவங்கள மன்னிச்சிடணும்னா நம்ம என்ன தெரியுங்களா பண்றோம்? நம்ம மன்னி மன்னிக்கிற தன்மை வருதுன்னா நம்ம பலி செலுத்த தொடங்கிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா பலி செலுத்தினா தான் என்னை காட்டிலும் அவர்களை நான் எப்படி நினைச்சுன்னு இருக்கிற, மேன்மையாக நினைச்சுன்னு இருக்கிற, அதெல்லாம் சாக்ரிஃபைஸ். அந்த பலி செலுத்த வேண்டும் என்றால் நம்ம கிட்ட என்ன தெரியுங்களா வேணும்? ரூபி. இதுக்கு தமிழ்ல என்னவா? பத்மராகம். ஆ, பத்மராகம். பத்மராகம் இருந்தது என்றால் நம்ம பலி செலுத்துகிறவர்களா இருக்கும். பலி செலுத்தினா யாரை மன்னிக்கிறவர்களா இருக்கும்? மற்றவர்களை மன்னிக்கிறவர்களா இருக்கும். என்ன வராது நம்ம கிட்ட? பகை என்ற மாம்சத்தின் கிரியை வராது.